ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் இனித்த வாழ்வு அருள் எனல் என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் மதம் புகழ் முடிவு கடந்த மெய்ஞான மன்றிலே வயங்குள் நாடகம் செய் பதம் புகழ் அடியேற்கு அருட்பெருஞ்சோதி பரிசு தந்திடும் என் உள்ளத்தே நிதம்புகழ் கருணை நெறியவா இன்ப நிலையவா நித்த நிற்குணமாம் சிதம்புகழ் வேத சிரத்தவா இனித்த தேனவா ஞான வாழ்வருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். உரைநடை பகுதி தெய்வ நிலையம் பக்கம் நானூற்றி ஒன்றில் ஆன்மாவுக்கு அருள் எப்படி நன்னியமோ, அதாவது நெருங்கி உள்ளது, அதுபோல சுத்த சன்மார்க்கத்தை ஆரம்பத்தில் சொன்ன மார்க்கங்கள் யாவும் நெருங்கி உள்ளது. அவை சுத்த சன்மார்க்கத்தில் வேறு அல்ல. சமய சன்மார்க்கத்தின் பொருள் குணத்தின் லட்சியத்தை வாழ்க்கையில் கடைபிடித்து நாம் அந்த சத்தோ குணத்தை பெறுவது. சத்தோ குணம் எது எது என்று சென்ற பதிவிலே நாம் சொல்றோம், பதிவிட்டோம். இயற்கை உண்மை என்றும் நிலைத்த தன்மை உள்ளது. என்ன எனில் அது ஏகதேசமான, அதாவது சிறு கூறுகளாய் சத்துவ குணத்தின் சம்பந்தமுடைய மார்க்கமே சமய மார்க்கம். சத்துவ சம்பந்தமுடைய வழி யாதெனில் நல்லறிவு, நற்செயல், நல்ல சங்கம், நல்ல பொழுது, நல்ல விசாரம், நற்தகுதி பெறுதல், நல்ல மக்கள் பெறுதல். நாம் செய்கின்ற செயல் யாவும் பிற உயிருக்கு இன்பம் பயக்கும் செயல். இந்த நெட்டு நிலை இந்த எட்டு நிலையம் சத்துவ சம்பந்தமுடையது. இதனில் பயிற்சி செய்து கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், அறிவு கருவி தன்வசமாகி ஆன்ம இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யத்தில் நிற்றல். சத்துவ குணத்தில் சொல் சொல் பொருளாகி பொருள் அனுபவமாகணும். தன் இயல்பாக மாற தினசரி செயல்பட வேண்டும். இது சமய சன்மார்க்கம். சத்துவ குணம் அடிப்படையை கொண்டது. மத சன்மார்க்கம் மேலே கூறிய குணங்களெல்லாம் நிற்குணமாக்குவது. எவ்வாறெனில் சத்துவ குணத்தில் கூறப்பட்ட சத்துவ குணம் பயிற்சி செய்து சத்துவ சம்பந்தமுடைய ஆறில் சொல் செயலாகி செயல் பொருளாகி எல்லா பற்றுக்களையும் விட்டு நமது குறிக்கோள் ஆன்ம லாபம் பெற வேண்டும். எனவே உயிரிறக்கமே வடிவாக நின்று செயல்பட்டு தன் இயல்பாகவே மாறி ஆன்மாவில் கலந்து அந்த அடிவாக மாறி நிற்றல். உயிர்கருணை உடம்பிலேறி உயிரிலேறி ஆன்மாவில் ஊறி நிற்குணமாக மாறி ஆன்மாவும் இறைவனும் ஒன்றென பாவித்து தனி சிவனே நான் என பலகாலம் பாவித்து பாவித்து அந்த சிவத்தின் தன்மை, அந்த தனி சிவம் என்பது ஒளி இயக்கம் விந்துவாகவும், அந்த தனி சக்தி என்பது ஒளி இயக்கம், அதாவது சப்தம் நாதமாகவும் உள்ளது என உயிர் உணர்வால் உணரப்பெற்று இந்த அனுபவம் பெற ஜீவன் ஜீவ நியாயம் கடைபிடித்து சத்துவகுணத்தின் முதல் விளைவு எல்லா உயிரையும் தனக்கு அடிமையாக பாவித்து நீ ஆண்டவன், அவன் அடிமை, அவன் தேவையாவும் நீ பூர்த்தி செய்து அவன் தன் மகனாக பாவித்து பொறுப்பு இன்னும் அதிகம் நண்பனாக பாவித்து அவன் உயிர் காப்பான் தோழன் போன்று தன் உயிரை போல அவனை அவனுக்காக வாழ வழங்கக்கூடிய நிலையில் தன்னை போல் பாவித்தல். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரையும் தம்முயிர் போல் எண்ணி எவ்வுயிரும் பொது என கண்டு இறங்கி கருணை ஒன்றே வடிவாகி உயிர்கருணை செய்தல் வேண்டும். இந்த உயிர்கள் நியாயம் கூறி உயிர்கள் தன் உயிர்பால் பார்க்கும் ஜீவ நியாயம் சமய சன்மார்க்கத்திலேயோ மத சன்மார்க்கத்திலேயோ வேற எந்த ஞானியரும் கூறாத ஒரு மேல்நிலை அனுபவம் இந்த ஜீவ நியாயம். மத சன்மார்க்கம் கூறுவது தாசாமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம். நான் கடவுளுக்கு அடிமை என்றால் அவர் கூறியபடி மட்டும்தான் செயல்பட வேண்டும். நான் கடவுளுக்கு மகன் என்றால் அவர் பெயரை காப்பாற்ற வேண்டும்.
நான் கடவுளுக்கு நண்பன் என்றால் நீ எல்லா உயிருக்கும் உதவணும். நான் தான் கடவுள் என்றால் இரக்கமே வடிவமாகி குணம் யாவும் வென்று நிற்குண கொள்கையாக நின்று செயல்படுவது மத மத சன்மார்க்கம். இப்போ சத்தோகுண பலன் பெற்று சத்தோகுணத்தின் குறிக்கோள் எல்லாம் உள்ள ஆற்றலோடு அறிவு ஆற்றலை பெற வேண்டும். இதற்கு சுத்த சன்மார்க்கம், அதற்கு மேல் சமரச சுத்த சன்மார்க்கம் உள்ளது. இதனை தெளிவாக சத்தியஞான விண்ணப்பம் மூணில் சுத்த சன்மார்க்க ஞானிகள் திருக்கூட்டம் எனவும் சமரச சுத்த சன்மார்க்க ஞானிகள் எனவும் தெளிவுபடுத்துகிறார். அதன் விவரம் அங்கே காண்க. ஞானம் என்றால் அறிவு. இதை நாற்பத்தேழு உரம தத்துவம் பிந்தஸ்தானம் என்ற தலைப்பில் கடவுள் ஆன்ம வியாபமாக அறிவு, கடவுள் ஆன்ம வியாபமாகிய அறிவு மனித தேகத்தில் காரியப்படுவது உத்தமம் என்கின்றார். ஜிவகாருண்ய ஒழுக்கம் நாலாம் பத்தியில் ஜிவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் விளக்கமே கடவுள் விளக்கம் என்றும், ஜிவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் இன்பமே கடவுள் இன்பம் என்றும், இவ்விளக்கத்தையும் இவ்வின்பத்தையும் பலகால் கண்டு அனுபவித்து என்பதன் பொருள் அறமீறாது உழைத்து தன் கடமை முடிந்து உரிமையான பொய்ப்பொருள் அறிவு விளங்கியது முதல் தன் தரத்துக்கு தக்கவாறு தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை எந்தவித ஆதாரமில்லாத ஏழைக்காவது அல்லது கூவும் காக்கைக்காவது அணியணியாய் செல்லும் எறும்புக்காவது தினசரி கடைசி வரை காலம் உள்ளவரை கடைபிடித்து கொள்கையாக கொண்டு உலகத்தில் உள்ள உயிர் பிறப்பாகிய மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க அடையத்தக்க தலைப்பட்ட ஆன்ம சுகத்தை காலமுள்ள போதே விரைந்து அறிய வேண்டும் என்கின்றார் நம் பெருமான். இப்போ பொய்ப்பொருள் மெய்ப்பொருளாக மாற ஞான சபை அறிவுக்கு அறிவாய் உள்ள நமது ஆன்மாவில் காரியப்படும் மெய்யறிவு. இதனை பலகால் கண்டு அனுபவித்து பூர்த்தி அடைந்த சாத்தியர்களே ஜீவன் முக்தர்கள் என்றும் அவர்களை கடவுளை அறிவால் அறிந்த அம்மயமாவர்கள் எனவும் தெளிவுபடுத்துகிறார். ஜீவன் முக்தர் கடவுள் இன்பத்தை அனுபவிக்கின்றனர். அடுத்து மதம் புகழ் முடிவு கடந்த மெய்ஞான மன்றிலே. இதனை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.